اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ததப்புருல் குர்ஆன், குர்ஆனை சிந்திக்கலாம் என்ற தலைப்பின் கீழ் வானம் சம்பந்தமாக அல் குர்ஆனிலே அல்லாஹு கூறுகின்ற விஞ்ஞான கருத்துக்களை வரிசையாக நாம் பார்த்து வருகின்றோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வானம் சம்பந்தமாக அல் குர்ஆனிலே 40வது அத்தியாயம் 67வது வசனத்திலே, அதே நேரத்தில் 21வது அத்தியாயம் 32ஆம் வசனத்திலே, 52வது அத்தியாயம் 5வது வசனத்திலே ஒரு செய்தியை பதிவு செய்து வைத்திருக்கின்றார். அல்லதி ஜஅலலக்குமுல் அர்த ஃபிராஷன் வஸ்ஸமாஅ பினாஆ. அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவன் பூமியை விரிப்பாகவும் நிலையானதாகவும் வானத்தை பாதுகாக்கின்ற முகடாகவும் அவன் ஆக்கினான் என்று இந்த வசனங்களிலே அல்லாஹு குறிப்பிடுகின்றார். பூமியை நிலையானதாக ஒரு விரிப்பாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றார். வானத்தை பாதுகாக்கின்ற முகடாக ஆக்கியிருக்கிறார் என்று இந்த வசனத்திலே அல்லாஹு குறிப்பிடுகின்றார். வீட்டுக்கு முகடு இருக்கிறது, கூரை இருக்கிறது. கூரை இல்லாத முகடில்லாத வீடுகளில் மனிதர்கள் நிச்சயமாக வசிக்கவே முடியாது. வீட்டினுடைய முகடு அந்த கூரைதான் வீட்டில் வசிக்கக்கூடியவர்களுக்கு வெப்பம் தாக்காமல் இருக்க, மழை தாக்காமல் இருப்பதற்கு, பனி தாக்காமல் இருப்பதற்கு ஒரு பாதுகாப்பு அரணாக அந்த கூரை முகடு திகழ்ந்து கொண்டிருக்கின்றது.
வானம் என்ற முகடாகிறது நம்முடைய கண்களுக்கு தெரிவதில்லை, ஒன்றும் இல்லாததை போன்று காட்சி தருகிறது. வானம் ஒன்றும் இல்லாததை போன்று காட்சி தருகின்ற இந்த வானம் எப்படி மனித சமுதாயத்திற்கும் மற்ற பறவைகளுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் எப்படி பாதுகாப்பாக திகழும் என்பதுதான் பெரும்பாலான மனிதர்களின் கேள்விக்குறியாக இருக்கிறது. சிலர் இந்த வசனங்களை கிண்டல் செய்வார்கள். வானம் எப்படி முகடாக அமையும், அது எப்படி மனித சமுதாயத்தை பாதுகாக்கும், உயிரினங்களை அழிவிலிருந்து எவ்வாறு பாதுகாக்கும் என்றெல்லாம் இந்த வசனங்களை கேலி செய்து கொண்டும் கிண்டல் அடித்துக் கொண்டும் இருந்தவர்கள் மேற்கூறப்பட்ட வசனத்தை ஆழ்ந்து சிந்தித்த காரணத்தினால் இன்றைக்கு உண்மையை ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு காட்சியினை நாம் சமுதாயத்திலே கண்கூடாக பார்த்து வருகின்றோம். மனிதர்களுக்கு மாத்திரமல்ல, உயிரினங்களுக்கு மாத்திரமல்ல, தாவரங்கள் அவைகளுக்கும் இந்த வானம் முகடாகவும் பாதுகாக்கின்ற கூரையாகவும் அது திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அரபியில வானம் என்பதற்கு சமா என்று சொல்வார்கள். சமா என்று சொன்னால் மா ஃபௌகர் ரசி, தலைக்கு மேலால் எதுவெல்லாம் இருக்கிறதோ, தலைக்கு மேல வீட்டுடைய முகடை கூட வானம் என்று சொல்லலாம். அப்ப தலைக்கு மேலால் எதுவெல்லாம் இருக்கிறதோ, மேல் பகுதியில் எதுவெல்லாம் இருக்கிறதோ அதுவெல்லாம் முகடு, சமா என்று அரபியிலே விளக்கம் தருவார்கள். பூமிக்கு அருகில் இருக்கின்ற கோள் என்ன தெரியுமா? சந்திரன். இந்த சந்திரனில் பகல் நேரத்தில் சந்திரனுடைய வெப்பம் எவ்வளவு தெரியுமா? 127 டிகிரி சென்டிகிரேட் ஆகும். 127 டிகிரி சென்டிகிரேடு தான் பகல் நேரத்தினுடைய சந்திரனின் வெப்பம். அப்ப பூமிக்கு அருகில் இருக்கின்ற சந்திரனில் இவ்வளவு 127 டிகிரி சென்டிகிரேடு வெப்பம் இருக்குமானால் பூமியிலும் அதே மாதிரியான வெப்பம் இருக்க வேண்டும். ஆனால் அவ்வளவு வெப்பம் இருக்கிறதா பூமியிலே? 127 டிகிரி சென்டிகிரேடு இருக்குமானால் மனிதன் வாழ முடியாது.
உயிரினங்கள் வாழ முடியாது, தாவரங்கள் கருகிவிடும். ஆனால் அந்த 127 டிகிரி சென்டிகிரேட் வெப்பம் பூமியில் இல்லை. அதற்கு மாற்றமாக 40 டிகிரி சென்டிகிரேட் வெப்பம்தான் இந்த பூமியில இருந்து கொண்டிருக்கிறது. இதே நம்மால் என்ன செய்ய முடியல, தாங்க முடியவில்லை. அப்ப ஏன் அந்த 127 டிகிரி சென்டிகிரேட் பூமியில் இல்லை என்று சொன்னால் அதற்கு பல காரணங்கள் உண்டு. என்ன காரணம் தெரியுமா? நமக்கு மேலுள்ள காற்று கூரைதான் 127 டிகிரி சென்டிகிரேடு வெப்பம் பூமியை தாக்காமல் அதை குறைத்து 40 டிகிரி சென்டிகிரேடாக பூமிக்கு அனுப்பி வைக்கிறது. காற்றுக்கூரை அது கண்ணால் காண முடியாது, நம்ம தலைக்கு மேலால் தான் அது இருக்கிறது. அதற்கும் சமா என்று சொல்லலாம். மா ஃபௌக்கர் ரசி சமாவுன், தலைக்கு மேலால் எதுவெல்லாம் இருக்கிறதோ அதுவெல்லாம் சமா, வானம் என்று சொல்வதின் அடிப்படையில் இந்த காற்று கூரையாகிறது 127 டிகிரி சென்டிகிரேடு வெப்பத்தை ஃபில்டர் செய்து நமக்கு 40 டிகிரியாக குறைத்து தருகிறது. தரையிலிருந்து பூமியிலிருந்து 16 கிலோமீட்டர் உயரம் வரை காற்றின் முதல் அடுக்கு உள்ளது. காற்றினுடைய முதல் அடுக்கு, முதல் அடுக்கு, இரண்டாம் அடுக்கு என்று விஞ்ஞானிகள் இன்றைக்கு பிரித்து வைத்திருக்கிறார்கள். பூமியிலிருந்து முதல் அடுக்கு 16 கிலோமீட்டர் வரையிலும் அந்த காற்றின் அடுக்கு உள்ளது. இது சூரியனிலிருந்து வருகின்ற வெப்பத்தை மூன்றில் ஒரு பகுதியாக குறைத்து சூரியனுடைய முழுமையான வெப்பம் பூமியை தாக்காமல் இந்த காற்றுக்கூரை நமக்கு தடையாக பாதுகாப்பாக அது திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. சூரியனுடைய மூன்றில் ஒரு பகுதி வெப்பத்தையே நம்மால் தாங்க முடியவில்லை. ஏசி வைக்கின்றோம், காற்றாடியை சுழல விடுகின்றோம், வெப்ப காற்றுகள் தான் நம் மீது படுகிறது. அப்ப சூரியனுடைய மூன்று பகுதி வெப்பமும் நம்மை தாக்குமானால் மனிதன் வாழ முடியாது, கரிந்து சாம்பலாக ஆகிவிடுவார். சாம்பல் கூட மிஞ்சாமல் போய்விடும். கால்நடைகள் செத்து மடிந்துவிடும். பறவை இனங்கள் அது செத்துவிடும். மரங்கள், தாவரங்கள், பயிர்கள் அவைகளெல்லாம் கருகி நாசமாக ஆகிவிடும்.
அப்ப சூரியனிலிருந்து வெளிப்படுகின்ற வெப்பத்தில் மூன்றில் ஒரு பகுதிதான் பூமிக்கு வந்து அடைகிறது. இடையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த காற்று கூரைகள் மூலமாக அவைகளை அல்லாஹ் குறைத்து தருகிறான் என்று இந்த வசனத்தை ஆய்வு செய்யக்கூடியவர்கள் இந்த கருத்தை நமக்கு சொல்லி தந்து கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, அந்த கூரையில், அந்த காற்று கூரையில் வாயுக்களால் ஆனது. அந்த காற்று கூரையிலே சில வாயுக்கள் இருக்கிறது. என்ன வாயு இருக்கிறது? Nitrogen, oxygen, carbon dioxide போன்ற வாயுக்கள் அந்த காற்று கூரையில் இருப்பதாக இன்றைக்கு விஞ்ஞானிகள் இந்த வசனத்தின் அடிப்படையிலே நமக்கு நல்ல கருத்துக்களை எல்லாம் தந்து கொண்டே இருக்கின்றார்கள். இது ஒரு பாதுகாப்பாக ஆகிவிட்டதா? இரண்டாவது காற்றுக்கூரை, அதாவது 16 கிலோமீட்டர் வரையிலும் முதல் காற்றுக்கூரை நம்மை பாதுகாப்பதற்காக அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கிறார். இரண்டாவது காற்றுக்கூரை என்ன தெரியுமா? 16 கிலோமீட்டர் அதிலிருந்து 50 கிலோமீட்டர் வரையிலும் இரண்டாவது காற்றுக்கூரையை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றார். இரண்டாவது காற்றுக்கூரை. அந்த இரண்டாவது காற்றுக்கூரையில் தான் விமானங்கள் பறக்கிறது. விமானங்கள் பறக்கிறது. பூமியில் இருந்து 20 முதல் 35 கிலோமீட்டர் வரையிலும் ஓசோன் என்று சொல்லப்படுகின்ற கண்ணுக்கு தெரியாத ஒரு படலத்தையும் அல்லாஹ் படைத்திருக்கின்றார். இதுவெல்லாம் எதற்காக? சூரியனுடைய கதிர்வீச்சுக்கள், சூரியனுடைய அந்த ஒளி வெளிச்சம், கதிர்கள், வெப்பம் பூமியை முழுவதுமாக வந்தடையக்கூடாது. வந்தடைந்தால் பூமியில் யாரும் வசிக்க முடியாது. ஆனால் பூமியில் எல்லோரும் வசிக்க வேண்டும். அதற்கு பாதுகாப்பு அரணாகத்தான் 16 கிலோமீட்டர் வரையிலும் முதல் காற்றுக்கூரை, 16லிருந்து 50 வரையிலும் இரண்டாவது காற்றுக்கூரை, அதே நேரத்தில் 20 முதல் 35 கிலோமீட்டர் வரையிலும் ஓசோன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு படலம். இவைகளை எல்லாம் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்முடைய தலைக்கு மேலே அமைத்திருக்கின்றார். இதுதான் பாதுகாப்பான கூரை என்பதாக அந்த வசனங்கள் சொல்லி காட்டுகின்றது. சூரியனிலிருந்து 7 வண்ணங்களில் கதிர்கள் வெளிப்படுகிறது. மழைக்காலங்களில் பார்த்தா அப்படின்னா வானவில் என்று நாம் சொல்லுகின்றோம். வட்ட வடிவமாக 7 நிறங்கள் நமக்கு காட்சி தரும். அப்ப சூரியனிலிருந்து 7 வண்ணங்களில் கதிர்வீச்சுக்கள் வெளிப்படுகிறது. சூரியனிலிருந்து வரக்கூடிய அந்த 7 வண்ணங்கள் என்ன? ஊதா, கருநீலம், நீலம், பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு நிறம், சிவப்பு நிறம். ஆங்கிலத்திலே விப்ஜிஆர் என்று சொல்வார்கள். விப்ஜிஆர் என்று சொன்னால் அதில் 7 எழுத்துக்கள். வி என்பது அந்த வயலட் நிறத்தை, ஊதா நிறத்தை குறிக்கும். ஐ என்பது கருநீலத்தை குறிக்கும். இப்படி 7 நிறங்களின் முதல் எழுத்தை வைத்துக்கொண்டு விப்ஜிஆர் என்று சொல்வார்கள். இந்த 7 நிறங்கள் தான் அந்த சூரியனிலிருந்து வெளிப்படுகிறது. இதுல புற ஊதா கதிர் இருக்குத, அது மோசமான ஒரு வெளிச்சம், மோசமான ஒரு நிறம். அந்த புற ஊதா கதிர்கள் தான் மிகவும் சக்தி வாய்ந்தது, உயிர்களை கொல்லக்கூடிய சக்தியை கொண்டது. அந்த புற ஊதா கதிர்கள் முழுமையாக மனிதனை தாக்குமானால் மனிதனும் செத்து விடுவான், கால்நடைகளும் செத்துவிடும், பறவைகளும் செத்துவிடும், தண்ணீரில் வாழக்கூடிய கிருமிகள் கூட செத்துவிடும். கதிர்கள், அதே நேரத்தில் மரங்கள், இவைகளெல்லாம் மடிந்துவிடும். சக்தி வாய்ந்த உயிர்கொல்லிதான் இந்த புற ஊதா கதிர்கள். உயிரினங்களில் உள்ள அணுக்களை எல்லாம் இந்த கதிர்கள் அழித்துவிடும். தண்ணீரில் உள்ள கிருமிகளை எல்லாம் அது அழித்துவிடும். அதனால தான் பார்த்தா அப்படின்னா தண்ணீரில் இருக்கக்கூடிய கிருமிகளை அழிப்பதற்காக புற ஊதா கதிர்களை பயன்படுத்தக்கூடிய காட்சியினை இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். அந்த புற ஊதா கதிர்கள் மற்ற நிறங்கள் மனிதனை அழிக்கின்ற சக்தி வாய்ந்த கதிர்களாக இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த ஓசன் படலம் அதை வடிகட்டி இரண்டாவது காற்றுக்கூரை, முதலாவது காற்றுக்கூரை, இவைகளெல்லாம் மனித சமுதாயத்தை, உயிரினங்களை, தாவரங்களை பாதுகாப்பதற்காக இவைகளெல்லாம் அல்லாஹ் அமைத்திருக்கிறான் என்று அந்த வசனத்தின் மூலமாக விஞ்ஞானிகள் ஆய்வு செய்து சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். இன்னும் இந்த வானம் முகடாக கூரையாக அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கு அறிவியல் சொல்லக்கூடிய காரணங்கள் இன்னும் அதிகமாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த தொடர்களிலே அவைகளை பார்த்து கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனை முழுமையாக சிந்தித்து செயல்படக்கூடிய நன்மக்களாக நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களையும் அல்லாஹ் முழுமையாக ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.